அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, நவ கிரகங்களிலேயே ராகு கிரகம்தான் அதீத சக்தி வாய்ந்த கிரகமாகும். அதற்கு ஒரு உருவம் கிடையாது, அது நிழல் கிரகமாகும். பாரம்பரிய முறைகளுக்கு அப்பாற்பட்டு எதையும் எதிர்த்து நின்று முறையல்லாதவற்றை முறையாக தேர்ந்தெடுத்து அவற்றை ஒழுங்குபடுத்தி அதிலே செய் செயல்பட்டு அதிலே வெற்றி காணக்கூடியவர் இந்த ராகு பகவான். ஒரு ஜாதகத்திலே லக்னத்திலிருந்து மூன்றாம் இடத்திலோ அல்லது ஆறாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ அல்லது பதினொன்றாம் இடத்திலே ராகு பகவான் இருந்தால், கோச்சாரத்திலும் ஒரு ராசிக்கு மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினொன்றாம் இடங்களிலே ராகு பகவான் வருகின்ற பொழுதும் ஜாதகத்திலே லக்னத்திலிருந்து மூன்றாம் இடத்திலோ ஆறாம் இடத்திலோ பத்தாம் இடத்திலோ அல்லது பதினொன்றாம் இடத்திலோ ராகு பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அந்த ராகு பகவான் நல்ல பலன்களை கொடுப்பார் என்பதாகும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகின்றது. அந்த ராகு பகவான் அபசகுனமான விளைவுகளை கொடுப்பார். அவர் ஜாதகத்திலே இருக்கின்ற இடத்தை பொறுத்து லக்னத்திற்கு எட்டாம் இடத்திலே அந்த எட்டாம் இடத்திற்கு அதிபதியோடு சேர்ந்திருந்தால், அல்லது லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே அந்த பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதியோடு சேர்ந்திருந்தால் அந்த ராகு பகவான் அவருக்கு அபசகுனமான விளைவுகளை வாழ்க்கையிலே கொடுப்பார் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகின்றது. அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவானோடு ராகு பகவான் அந்த எட்டாம் இடத்திலே இருந்தால், அல்லது லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவானோடு ராகு பகவான் அந்த பன்னிரெண்டாம் இடத்திலே இருந்தால் அந்த ராகு அந்த மேஷம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அபசகுனமான விளைவுகளை கொடுப்பார். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவானோடு அந்த ராகு பகவான் அந்த தனுசு லக் தனுசுவிலே இருந்தாலும் எட்டாம் இடத்திலே இருந்தாலும், அல்லது அந்த ரிஷபம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவானோடு சேர்ந்து அந்த பன்னிரெண்டாம் இடத்திலே இருந்தாலும் அந்த ராகு பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவருக்கு அபசகுனமான விளைவுகளை கொடுப்பார் என்பதாகும். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானோடு ராகு பகவான் சேர்ந்து அந்த எட்டாம் இடத்திலே இருந்தால், எட்டாம் இடத்திலே சனியும் ராகுவும் இருந்தாலும் அல்லது அந்த மிதுனம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே அந்த பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவானோடு ராகு பகவான் சேர்ந்து அந்த பன்னிரெண்டாம் இடத்திலே ராகுவும் சுக்கிரனும் இருந்தாலும் அந்த மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த ராகு பகவான் அபசகுனமான விளைவுகளை கொடுப்பார் என்பதாகும். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே எட்டாம் இடத்திலே சனியும் ராகுவும் இருந்தாலும் அல்லது பன்னிரெண்டாம் இடத்திலே புதனும் ராகுவும் இருந்தாலும் அந்த ராகு பகவான் அந்த கடகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அபசகுனமான விளைவுகளை கொடுப்பார் என்பதாகும். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய மீனத்திலே குரு பகவானும் ராகுவும் இருந்தாலும் அல்லது அந்த சிம்மத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாகிய கடகத்திலே அந்த சந்திரனும் ராகுவும் சேர்ந்திருந்தாலும் அந்த ராகு பகவான் அந்த சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அபசகுனமான விளைவுகளை கொடுப்பார் என்பதாகும். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு எட்டாம் இடத்திலே மேஷத்திலே செவ்வாயும் ராகுவும் இருந்தாலும் அல்லது பன்னிரெண்டாம் இடத்திலே சிம்மத்திலே சூரியனும் ராகுவும் இருந்தாலும் அந்த ராகு பகவான் அந்த கன்னி லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அபசகுனமான விளைவுகளை கொடுப்பார் என்பதாகும். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு எட்டாம் இடத்திலே ரிஷபத்திலே சுக்கிரனும் ராகுவும் இருந்தாலும் அல்லது பன்னிரெண்டாம் இடமாகிய கன்னியிலே புதனும் ராகுவும் இருந்தாலும் அந்த ராகு பகவான் அந்த துலாம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அபசகுனமான விளைவுகளை கொடுப்பார் என்பதாகும். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய மிதுனத்திலே புதனும் ராகுவும் சேர்ந்திருந்தாலும் அல்லது அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாகிய துலாத்திலே சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்திருந்தாலும் அந்த ராகு பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அபசகுனமான விளைவுகளை கொடுப்பார் என்பதாகும். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு எட்டாம் இடம் கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான். அந்த எட்டாம் இடத்திலே சந்திரனும் ராகுவும் சேர்ந்திருந்தாலும் அல்லது அந்த தனுசு லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் விருச்சிகம். அந்த விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவானும் ராகுவும் சேர்ந்து அந்த விருச்சிகத்திலே இருந்தாலும் தனுசு லக்னத்திலே பிறந்தவர்கள் ஜாதகத்திலே எட்டாம் இடத்திலே சந்திரனும் ராகுவும் இருந்தாலும் அல்லது பன்னிரெண்டாம் இடத்திலே செவ்வாயும் ராகுவும் இருந்தாலும் அந்த தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த ராகு பகவான் அபசகுனமான விளைவுகளை கொடுப்பார் என்பதாகும். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு எட்டாம் இடம் சிம்மம். அந்த சிம்மத்திற்கு அதிபதி ராகு பகவான், சூ சூரிய பகவான். அந்த சூரிய பகவானோடு ராகு பகவானும் சேர்ந்து அந்த எட்டாம் இடத்திலே இருந்தாலும் அல்லது அந்த மகரம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் தனுசு. அந்த தனுசுக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவானோடு ராகுவும் சேர்ந்து அந்த பன்னிரெண்டாம் இட பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தாலும் மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே எட்டாம் இடத்திலே சூரியனும் ராகுவும் இருந்தாலும், பன்னிரெண்டாம் இடத்திலே குருவும் ராகுவும் இருந்தாலும் அந்த ராகு பகவான் அந்த மகரம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அபசகுனமான விளைவுகளை கொடுப்பார் என்பதாகும். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு எட்டாம் இடம் கன்னி. அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான். அந்த புத பகவானோடு ராகு பகவானும் இணைந்து அந்த எட்டாம் இடமாகிய கன்னியிலே இருந்தாலும், அல்லது அந்த கும்பம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடமாகிய மகரத்திலே அந்த மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானோடு ராகுவும் சேர்ந்து அந்த பன்னிரெண்டாம் இடத்திலே இருந்தாலும், கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே எட்டாம் இடத்திலே ராகுவும் புதனும் இருந்தாலும், அல்லது பன்னிரெண்டாம் இடத்திலே ராகுவும் சனியும் இருந்தாலும் அந்த ராகு பகவான் அந்த ஜாதகருக்கு அந்த கும்பம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அபசகுனமான விளைவுகளை கொடுப்பார் என்பதாகும். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு எட்டாம் இடம் துலாம். அந்த துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆகவே அந்த எட்டாம் இடமாகிய அந்த துலாத்திலே சுக்கிர பகவானோடு ராகு பகவான் சேர்ந்திருந்தாலும், அல்லது அந்த மீனம் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் கும்பம், அந்த கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த கும்பத்திலே அந்த பன்னிரெண்டாம் இடத்திலே அந்த சனி பகவானோடு ராகு பகவான் சேர்ந்திருந்தாலும், மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே எட்டாம் இடத்திலே சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்திருந்தாலும், அல்லது பன்னிரெண்டாம் இடத்திலே ராகுவும் சனியும் சேர்ந்திருந்தாலும் அந்த ராகு பகவான் அந்த மீனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையிலே அபசகுனமான விளைவுகளை கொடுப்பார் என்பதாகும். எட்டாம் இடத்திலே எட்டுக்குடையவனோடு சேர்ந்திருந்தாலும், பன்னிரெண்டாம் இடத்திலே பன்னிரெண்டாம் இடத்துக்குரியவனோடு சேர்ந்திருந்தாலும் அந்த ராகு அபசகுனமான விளைவுகளை கொடுப்பார். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு எட்டாம் இடத்திலே அல்லது பன்னிரெண்டாம் இடத்திலே எட்டாம் இடத்திலே அந்த எட்டாம் இடத்திற்கு அதிபதியோடு சேர்ந்திருந்தாலும், அல்லது பன்னிரெண்டாம் இடத்திலே அந்த பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதியோடு சேர்ந்திருந்தாலும் அந்த ராகு பகவான் அந்த ஜாதகருக்கு அபசகுனமான விளைவுகளை கொடுப்பார் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.